இந்த வீடியோவில் நம்ம எல்லோரும் மெயினாக என்ன பார்க்க போகிறோம்னா, உங்களோட சொத்துக்கள் நீங்கள் எங்கே உங்களோட செல்லரோட டைரக்ட் செல்லரோட சொத்துக்கள் வச்சுருக்கீங்களோ அதை நம்ம ஆப்பில் எப்படி பதிவு பண்ணணும். இப்போ வந்து நம்ம டேஷ்போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆட் ப்ராப்பர்ட்டின்னு வரும். அதாவது தமிழில் போட்டிருந்தீங்கன்னா சொத்தை சேர்க்கவும் அப்படின்னு போட்டிருக்கோம். இப்போ சொத்தை சேர்க்கவும் தமிழில் பார்த்திங்கன்னா சொத்தை சேர்க்கவும்னு இருக்கும், ஆட் property இங்கிலீஷில் இருக்கும். இப்போ உங்கள் சொத்து உங்கள் உங்களோட கிளைண்ட் டைரக்ட் செல்லரோட சொத்து எங்கே இருக்குது? இப்போ நம்ம வந்து தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்டில் உங்கள் செல்லரோட சொத்து இருக்குது? இப்போ கோயம்புத்தூரில் வச்சுருக்கீங்கன்னா கோயம்புத்தூர் எந்த தாலுக்காவில் இருக்குது? இப்போ நீங்கள் உங்களோட செல்லரோட சொத்து எந்த தாலுக்கா, எந்த கிராமத்தில் இருக்குது? இப்போ நம்மளோட சொத்து வந்து நம்ம எல்லாருமே வந்து கஜமுஜா கஜமுஜான்னு நினச்சா வியாபாரம் ஆகாது. இப்போ நம்ம க செல்லரோட சொத்து நமக்கு எந்த கிராமத்தில் இருக்குது, என்ன சொத்து இருக்குது? இப்போ ஒன்று வந்து எங்கே இருக்குது, அப்புறம் ஒன்று ஒன்று நம்மக்கிட்ட என்ன இருக்குது. இப்போ ரெசிடென்சியல் சைட்டு, சைட்டுனா வந்து நம்ம வந்து லே அவுட் போடுறோம் இல்லைங்களா? லே அவுட்டில் வந்து ஒரு சைட் இருக்குன்னா ஒரு இருபத்தஞ்சி சென்ட்டு இருபத்தஞ்சி சென்ட்டு வரைக்கும் நம்ம ரெசிடென்சியல் சைட்டுன்னு தான் பதிவு பண்ணுறோம். அப்புறம் இது வந்து ரோடு மேலே இருக்குது கமர்ஷியல் சைட்டு அப்படின்னா கமர்ஷியல், இண்டஸ்ட்ரியல் சைட்னா இண்டஸ்ட்ரியல். நம்மக்கிட்ட என்னங்க எங்கே சொத்து இருக்குது, அது என்ன விதமான சொத்து அப்படிங்கிறத பிரிச்சிடுறோம். அப்புறம் ஒரு ஏக்கருக்கு மேலே இருக்கிறதையெல்லாம் நீங்கள் லேண்ட் எபவ் ஒன் ஏக்கரில் பதிவு பண்ணணும். அப்புறம் நீங்கள் கால் ஏக்கர்லேருந்து ஒரு ஏக்கருக்குள்ளே இருக்கிறதெல்லாம் ஃபார்ம் லேண்டு. கால் ஏக்கர் அதாவது க இருபத்தஞ்சி இருபத்தாறு சென்ட்லேருந்து ஒரு ஏக்கருக்குள்ளே இருக்கிறதெல்லாம் ஃபார்ம் லேண்டில் பதிவு பண்ணணும். அப்புறம் ரீசேல் ஹவுஸ், ப பழைய வீடு, பழைய வீடெல்லாம் ரீசேல் ஹவுஸு. பழைய இப்போ ரீசேல் அப்பார்ட்மெண்ட் அப்படின்னா இப்போ பழைய அப்பார்ட்மெண்ட் சேலுக்கு வருது அப்படின்னா உங்கள் கிளைண்ட்டு தான், அதே நீங்கள் ரீசேல் அப்பார்ட்மெண்ட்டில் பண்ணணும். அதை அதே இண்டஸ்ட்ரியல் பில்டிங், கமர்ஷியல் பில்டிங். அதாவது நம்ம சொத்து எங்கே வச்சுருக்கிறோம், என்ன வச்சுருக்கிறோம், என்னங்கிறத நம்ம வந்து எப்படி பிரிச்சிருக்கிறோன்னா residential site, commercial site, industrial site. Land வந்து ஃபா எபவ் ஒரு ஏக்கர் வந்து லேண்டு பூமி. ஒரு ஃபார்ம் லேண்டுங்கிறது இருபத்தாறு சென்ட்லேருந்து தொண்ணூத்தொம்பது ஒரு ஏக்கருக்குள்ளே. அப்புறம் resale apartment, resale house, industrial building, commercial building. இந்த மாதிரி பிரிக்கும்போது நம்ம கிளைண்ட்டுக்கு வந்து நம்ம எங்கே வச்சுருக்கிறோம், என்ன வச்சுருக்கிறோங்கிறது ஈஸியாக பதிவு பண்ணோன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ ரெசிடென்சியல் சைட்டுன்னு போடுறீங்கன்னா, இப்போ ரெசிடென்சியல் சைட் இந்த கிராமத்தில் வச்சுருக்கீங்க, இந்த கிராமத்தில் எந்த லே அவுட்டில் வச்சுருக்கீங்க? இப்போ லே அவுட் ஆல்ரெடி உங்கள் உங்கள்கிட்ட இங்கே என்ட்ரு ஆகிருந்ததுன்னா செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி என்டர் ஆகலைன்னா நீங்கள் இங்கே லே அவுட் என்ட்ரு பண்ணிக்கலாம். கீழே வந்து செலக்ட் ஆர் என்டர்னு கொடுத்துருக்கோம். அப்போது உங்களுக்கு வந்து செல செலக்ட்னா நீங்கள் வந்து அங்கே இருந்தது உங்களுக்கு ஆல்ரெடி இந்த லே அவுட் செலெக்ஷனில் இருந்ததுன்னா கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் டைப் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த தடவை அங்கே செலெக்ஷனில் வந்துடும். இப்போ கிருஷ்ணா நகர்னால் கிருஷ்ணா நகருங்கிறது நீங்கள் டைப் பண்ணிக்கணும். கிருஷ்ணா நகர் அப்படிங்கிறத டைப் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த தடவை உங்களுக்கு ட்ராப் டவுனில் வந்துடும். அப்புறம் சைட்டு வந்து என்ன ஃபேஸிங், எப்படி பார்த்த சைட்டு? நார்த் ஈஸ்ட்டு, வடக்கு கிழக்கு, இல்லை வடக்கு. அப்புறம் அதே மாதிரி மெஷர்மெண்ட்டு. இப்போ வந்து கோயம்புத்தூரில் வந்து நாங்கள் சென்ட்டுன்னு சொல்லுவோம். இதே சென்னையில் வந்து நீங்கள் கிரவுண்டுன்னு சொல்லுவீங்க. அதுவே வந்து நம்ம ஈரோடு, திருப்பூர், ஈரோடு, சேலம் அந்த சைடெல்லாம் ஸ்கொயரு ஸ்கொயர் ஃபீட்டு. அப்போ ஸ்கொயர் ஃபுட்டு. அப்போ நம்ம என்ன என்ன இதில் ரேட்டு பேசுவோம், இந்த ஏரியாவில் என்ன விதமாக நம்ம சென்ட்டு சைட் சொல்லுவோம். இப்போ கோயம்புத்தூர் சைடு சென்ட்டுங்கிறதுனால நான் சென்ட்டு செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ எவ்வளோ சென்ட் இருக்குது, ரெண்டே முக்கால் சென்ட்டா, அஞ்சு சென்ட்டா, மூணு சென்ட்டா, ரெண்டு சென்ட்டா அப்படிங்கிறத நம்ம இங்கே டைப் பண்ணிக்கணும். இப்போ எவ்வளோ சென்ட்டு, அஞ்சு சென்ட் இருக்குதுன்னா அஞ்சுன்னு டைப் பண்ணிட்டா வேலை முடிஞ்சது. அப்புறம் சென்ட் என்ன விலை, சென்ட்டு வந்து பத்து லட்ச ரூபா அப்படின்னு சொல்கிறாங்கன்னா பத்து லட்சம், இல்லை ஒரு லட்சம்னு சொல்கிறாங்கன்னா ஒரு லட்சம். அப்புறம் அடுத்தது வந்து இந்த இந்த என்ன ஆத்தரைசேஷன் பண்ணுறீங்கன்னா, இந்த ஓனர் எனக்கு நேரடியாக தெரியும், இந்த சொத்து விற்பனைக்கு இருக்குது, இந்த ஓனர் வந்து என்கிட்ட நே லீகலாக இந்த சொத்தை விற்று கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காரு, நான் வந்து ரேட்டு வந்து நேரடியாக ஓனர்கிட்ட பேசுகிறதுக்கு நான் உட்கார வைக்கிறேன். அப்புறம் owner side seller side commission நான் வாங்கிக்கிறேன், இப்போ செல்ல பையர் சைடு நான் க்ளைம் பண்ணல அப்படிங்கிறத பதிவு பண்ணுறீங்க. அதே மாதிரி இந்த சொத்தை வந்து நம்ம டைரெக்டாக கஸ்டமருக்கு, அதாவது ஒரு பையருக்கு நேரடியாக காட்டலாம். பைசெல் ப்ராப்பர்ட்டிஸுங்கிற வெப்சைட்டில் பையருக்கு காட்டலாம். அப்படி பையர் உங்களுக்கு நேரடியாக இந்த சொத்துக்கு யாராவது கூப்பிட்டாங்கன்னா நீங்கள் அப்போ ரெண்டு சைடும் நீங்கள் கமிஷன் வாங்கிக்கலாம். இப்போ இந்த ஆத்தரைசேஷன் பண்ணிவிட்டு இதை டிக் பண்ணிங்கன்னா தான் இங்கே கீழே ஆட் பண்ண முடியும். டிக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிட்டீங்கன்னா இந்த சொத்து வந்து உங்கள் பேரில் ஆட் ஆயிரும். சரிங்களா? இப்போ இதுதான் சொத்து ஆட் பண்ணுறது.